பெத்த அம்மாவே இந்த அளவுக்கு வெறுக்கும்படி என்ன செய்தார் பிக்பாஸ் தனலட்சுமி? லீகல் நோட்டீஸால் பரபரப்பு. Bigg Boss season six நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விளையாடிய தனலட்சுமிக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என அவரின் தாயார் லீகல் நோட்டீஸ் அனுப்பியுள்ள விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிக்பாஸ் ஜூலி வரிசையில் அதிக விமர்சனங்களுக்கு ஆளானவர் தனலட்சுமி. இவர் சீரியல், திரைப்படங்கள் போன்றவற்றில் நடிக்கவில்லை என்றாலும் சமூக வலைதளத்தில் தன்னுடைய கெட்டப்பை மாற்றிக்கொண்டு ரீல்ஸ் வெளியிட்டு பிரபலமானவர். எனவே பிக்பாஸ் சீசன் சிக்ஸ் நிகழ்ச்சியில் மக்கள் பிரதிநிதியாகவே தனலட்சுமி கலந்து கொண்டு விளையாடினார். இவர் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் தன்னுடைய அப்பா ஒர்க் ஷாப் வைத்திருப்பவர், அம்மா துணி வியாபாரம் செய்பவர், நான் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டவள் என பேசிய போது இவரின் நண்பர்கள் பலர் அவர் கூறுவது அத்தனையும் பொய் என பேட்டி கொடுத்து சர்ச்சையை ஏற்படுத்தினர். மேக்கப் போடவே தெரியாது என கூறிய இவரின் பிரைடல் போட்டோஷூட் போன்றவற்றை வெளியிட்டு நெட்டிசன்களும் பொய்யை கூட பொருந்தும்படி கூற வேண்டும் என விமர்சனம் செய்தனர். தனலட்சுமி சொல்வதெல்லாம் பொய் என பல தகவல்கள் பரவிய போது அவரை நியாயப்படுத்தும் விதத்தில் பல பேட்டிகள் மற்றும் வீடியோக்கள் வெளியிட்டு முட்டு கொடுத்து வந்தவர் அவரின் அம்மாதான். தன்னுடைய மகளை எந்த விதத்திலும் விட்டு கொடுக்காமல் தாய் பாசத்தை வெளிப்படுத்திய அவரே தற்போது தனக்கும் மகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என லீகல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தகவலை தனலட்சுமியே தன்னுடைய சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். இனிமேல் தனக்கும் தன்னுடைய அம்மாவுக்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை என்றும் அம்மாவின் பெயரை நான் எங்கேயும் பயன்படுத்தக்கூடாது என்றும் குறிப்பிட்டுள்ளதாகவும் தனலட்சுமி தெரிவித்துள்ளார். ஆனால் தாய்மகள் இருவருக்கும் இடையே இப்படி ஒரு விரிசல் வர என்ன காரணம் என்பதை அவர் கூறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பிக்பாஸ் வீட்டிற்குள் எழுபத்தி ஏழு நாட்கள் இருந்த தனலட்சுமி உள்ளே இருக்கும்போது அசீமை விமர்சித்து விக்ரமனுக்கு ஆதரவாக பேசிய நிலையில் azeem தான் வெற்றியாளர் என தெரிந்ததும் பச்சோந்தி போல் அவர் பக்கம் சாய்ந்தது மட்டுமின்றி அண்ணன் அண்ணன் என அசீமுடன் சேர்ந்து பல பேட்டிகள் கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.